முன்னொரு காலம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த கொரோனாக்கு அப்புறம் பைக் அப்படின்றது என்னுடைய பிரைஸ் அப்படின்றது சடுதியா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதை தாண்டி அதோட பாகங்களுமே வந்து சடுதியா விலை அதிகரிச்சிருச்சு. ஆனா இப்ப வந்து கொஞ்சம் எங்களுக்கு வாங்க வாங்கக்கூடிய மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான ப்ரைஸுக்கு வந்திருக்குது. அதன் நிமித்தம் நாங்களுமே இன்றைக்கு ஒரு பைக் ஷோரூமுக்கு வந்திருக்கிறோம்.
சொன்னால் இப்போ டிலக்ஸ் எடுக்கணும்னு சொன்னால் டவுன் பண்ணாங்க ரெண்டு லட்சம் இருந்தால் போதும்.
ஓகே
மற்ற லேடிஸ் பைக் எடுக்கணும்னு சொன்னால் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் இருந்தால் போதும்.
ஓகே
நல்லா பைக் எடுத்துக்கொள்ளலாம்.
சரி. அப்ப அதை தாண்டி இப்ப நீங்க லீஸுக்கான ஆயுதங்கள் அரேஞ்ச்மெண்ட்ஸும் நீங்க செய்து கொடுக்குறீங்க.
எல்லாம் நாங்களே செய்து
ஓகே, அப்படின்னா இன்னும் மக்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ அந்த லீஸுக்காக போய்
நான் ஒரு அரை மணிக்கெல்லாம் அதுலேயே வேலையை முடிச்சு அனுப்பிடுவோம்.
ஆஹா
ஹெச்எஃப் டிலக்ஸ் ஹண்ட்ரட் சிசி நூறு சிசி. அதே இன்ஜின் வாரண்டி வந்து ஃபைவ் இயர்ஸ் கொடுக்குறோம்.
ஓகே,
ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது.
எழுபத்தஞ்சு மைலேஜ் கொடுக்குறபடியா ரொம்ப அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ பெட்ரோல் செலவு அப்படின்றது குறைவா இருக்கும். அதனால வந்து அவர்கள் வந்து கண்டிப்பா இதை சூஸ் பண்ணி கொள்வாங்க. சரி, அதை தாண்டி இதுக்கான பார்ட்ஸுகள்
பார்ட்ஸ் எல்லாம் இருக்குது. எங்களுடைய ஹீரோ ஸ்பேர் பார்ட்ஸ் ஷோரூமில் எடுத்துக்கொள்ளலாம்.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு அங்காடி தெரு நிகழ்ச்சியினூடாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும், வார வாரம் ஒரு ரிவ்யூ ஷோவா தான் இந்த நிகழ்ச்சியானது போய்கொண்டிருக்கின்றது. அந்த வகையில இன்றைய தினமுமே வந்து இந்த பைக் லவர்ஸுக்கெல்லாம் இந்த தொகுப்பு வந்து மிகவும் பெரிய ஒரு ட்ரீட்டா இருக்க போற அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. கண்டிப்பாக நீங்களும் இந்த தொகுப்பை பார்த்து கண்டிப்பாக பயன்பெறுவீங்க அப்படின்னு சொல்லி தெரியும். ஸோ முன்னொரு காலம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த கொரோனாக்கு அப்புறம் பைக் அப்படின்றது என்னுடைய ப்ரைஸ் அப்படின்றது சடுதியா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதை தாண்டி அதோட பாகங்களுமே வந்து சடுதியா விலை அதிகரிச்சிருச்சு. ஆனா இப்ப வந்து கொஞ்சம் எங்களுக்கு வாங்கக்கூடிய மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான ப்ரைஸுக்கு வந்திருக்குது. அதன் நிமித்தம் நாங்களுமே இன்றைக்கு ஒரு பைக் ஷோரூமுக்கு வந்திருக்கிறோம். ஸோ இங்க என்னென்ன மாதிரியான பைக்ஸ் இருக்குது, என்னென்ன டிசைன்ஸ்ல இருக்குது, அண்ட் வந்து இதோட மைலேஜ் எப்படி இருக்குது, அண்ட் ப்ரைஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பல விடயங்களை இந்த தொகுப்பினூடாக நாங்கள் இணைந்திருந்து பார்க்கிறதுக்கு தயாராக இருக்கின்றோம். அந்த வகையில நாங்கள் எங்க இணைந்திருக்கிறோம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது ஹீரோ பைக் பரடைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஷாப்ல தான் இணைஞ்சிருக்கோம். ஸோ இதை பார்க்கும் பொழுது ஸ்டான்லி ரோட்ல அமைஞ்சு இருக்குது. ஸோ இங்க வந்து நாங்க உள்ள போயிட்டு பார்க்கலாம் என்னென்ன பைக்ஸ் இருக்கு, என்னென்ன மாடல்ஸ் இருக்குது, என்னென்ன ப்ரைசஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி இப்ப நிகழ்ச்சிக்குள்ள போலாம் வாங்க. சரி நேயர்களே, அந்த வகையில ஹீரோ பைக்ஸ் பரடைஸ் அப்படின்ற ஷாப்ல தான் இணைஞ்சிட்டு இருக்கோம். ஸோ அதோட ஓனர் இங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஸோ வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்.
சரி, உங்களோட பெயர், எங்க இருக்கிறீங்க?
ரஜினி
இதேதான்.
மூணு ஐயா.
ஓகே, எங்கனாலும் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டாரு.
சரி சரி,
சரி, ஓகே, கூட நேரம் அவங்களுக்கு ஆபீஸ்ல இருக்கிறபடியா இதே அவங்களோட ஒரு வீடு அப்படின்னு தான் சொல்லிக்கொள்ளலாம். சரி, அதை தாண்டி இப்ப பைக்ஸோட வரவு வீதம் அப்படின்றது எப்படி இருக்குது?
இப்போ ஓகே, தேவையான இருக்கு, பிரச்சனை இல்லை.
ஓகே. இப்ப கொரோனா காலம் எல்லாம் வந்து பார்க்கும் பொழுது அதிகளவா பைக்ஸ் வந்து வாரது குறைவா இருக்கும். அதை தாண்டி பிரைஸ் அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கும். சோ இப்போ எப்படி இருக்குது?
குறைஞ்ச விலையெல்லாம் இருக்கு. இப்போ மற்ற கம்பெனிகளை விட ஒப்பிடும்போது எங்களோட பைக் வந்து விலை குறைவாக தான் இருக்குது. டிலக்ஸ் பைக் எல்லாம் வந்து அஞ்சு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபா ஐநூறுரூவா அது எல்லாம் சேர்த்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்குது என்ஜினுக்கு.
ஓகே. ஆ
மற்ற ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது.
சரி, இப்ப யாழ்ப்பாணத்து மக்கள் உங்களோட ஷொப்புக்கு எப்படி ஆதரவு வழங்கிட்டு இருக்காங்க? நிறைய பேர் வந்து சேல் பண்றாங்க, எடுக்கிறாங்களா?
ஓ நிறைய பேர் நிறைய பேர் ஓ நிறைய பேர் வாங்க.
ஓகே, நிறைய பேர் வந்து விசிட் பண்ணி எடுத்துட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு. சரி, அதை தாண்டி இந்த லீசிங் அந்த மாதிரியான விடயங்கள் என்ன மாதிரி?
ஓ லீஸ்ன்னு சொன்னால் இப்போ டிலக்ஸ் எடுக்கணும்னு சொன்னால் டவுன் பேமெண்ட் வந்து டென் லட்சம் இருந்தால் போதும்.
ஓகே
மற்ற லேடிஸ் பைக் எடுக்கணும்னு சொன்னால் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் இருந்தால் போதும்.
ஓகே
இருந்தால் பைக் எடுத்துக்கொள்ளலாம்.
சரி. ஆஹ் அப்ப அதை தாண்டி இப்ப நீங்க லீஸுக்கான ஆயத்தங்கள் அரேஞ்ச்மெண்ட்ஸும் நீங்க செய்து கொடுக்குறீங்களே?
எல்லாம் நாங்களே செய்து கொடுப்போம்.
ஓகே, அப்படின்னா இன்னும் மக்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ அதை லீஸுக்காக பொறுமை.
ஏசி நான் ஒரு அரை மணிக்கெல்லாம் அதுலேயே வேலையை முடிச்சு அனுப்பிடலாம்.
ஆஹா சரி, அது அவர்களுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு.
அதில் டிலே வராது, சுணக்கம் வராது.
எஸ், அதான் நிறைய பேர் நாங்க இங்க ஷாப்புக்கு வரும்பொழுதே விசிட் பண்ணக்கூடியதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஸோ மக்களுக்குமே அதைத்தான் விரும்புவாங்க. ஸோ அவங்க போயிட்டு தேடி திரிஞ்சு அலைகிறதை காட்டிலும் இப்ப நீங்களே அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கும் பட்சத்துல அவங்களுக்கு இலகுவாக இருக்கும். அதை தாண்டி ஈஸியாகவும் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிக் கொள்ளலாம். சரி, அதை தாண்டி வந்து இங்க என்னென்ன மாடல்ஸ் இருக்குது bikes?
இப்போ இப்போ தற்பொழுது ஹெச்எஃப் டிலக்ஸ் வந்து ஹண்ட்ரட் சிசி பைக் ஒன்றும், இந்த லேடிஸுக்குரிய சூம் ஒன்று சொல்லி one one ten C C வரும் நியூ மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடல்.
ஓகே okay, new models தான் எல்லாம். சரி, இதை தாண்டி இதை தாண்டி என்னென்ன நியூ மாடல்ஸ் வர இருக்குது?
இப்போ எக்ஸ்ட்ரீம் இருக்கு ஒன் டூ ஃபைவ்ல, மற்ற ஹங் ஒன் சிக்ஸ்டி அது வந்தது. இப்போ ஸ்டாக் இல்லாதபடியா சாட்டர்டே வந்துடும்.
ஓகே, வந்ததுமே எல்லாம் காலி ஆயிடுச்சு ஸ்டாக்.
போயிட்டு
ஸோ அதனால திரும்ப இப்ப வர்றதுக்கு ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து நிறைய பேர் இந்த கடைகளை தேடிட்டு இருப்பீங்க, எங்கடா பைக் மலிவா இருக்கும், எங்கடா இந்த மாதிரி வந்து ஆஹ் என்ன சொல்றது லீஸ் கொடுக்குறவங்களையும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கக்கூடிய ஷாப்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த தொகுப்பு பிரயோசனமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதை தாண்டி வந்து உங்களை கண்டெக்ட் பண்ணி கொள்ள வேணும் அப்படின்னு சொன்னா அவங்க என்ன மாதிரி உங்களோட தொலைபேசி இலக்கம் ஆஹ் சொல்லுங்க.
ஃபோன் தொலைபேசி மூலமாக ஃபேஸ்புக் மூலம் மெசேஞ்சர் மூலம் அடிக்கடி கால் பண்ணுறாங்க.
சரி, உங்களோட முகநூல் ஐடியையும் மற்றது தொலைபேசி இலக்கத்தையும் பதிவிடுங்க, சொல்லுங்க.
பைக் பாரடைஸ் அப்படின்னு சொன்னால் சரி, பைக் பாரடைஸ் சைபர் ரெண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு முப்பத்தேழு அறுபத்தெட்டு.
ஓகே, பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 முப்பத்தி ஏழு அறுபத்தி ஒன்று ரெண்டு இலக்கத்துக்கு நீங்க கால் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா அவங்களோட வந்து நீங்க டீல் பண்ணி கொள்ள முடியும். என்ன மாதிரி அப்படி தூரத்துல இருக்கிறவங்க கஷ்டம் தானே வந்து பா பார்த்துட்டு போறதுக்கு. ஸோ நீங்க அவங்கள போய் என்ன கால் பண்ணியும் கதைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை தாண்டி வந்து சமூக வலைத்தளங்கள்ல அவங்களோட ஹீரோ பைக்ஸ் பரடைஸ் அப்படின்னு சொல்லி அடைச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களோட பிரத்யேக சமூக வலைத்தள பக்கத்தையும் நீங்கள் நாடிக்கொள்ள முடியும். அதுலயுமே நியூ மாடல்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அவங்க அதுல பதிவேற்றம் செய்வாங்க. ஸோ அதையும் நீங்க பார்த்துட்டு மெசஞ்சர் ஊடாகவுமே அவங்க நீங்க தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்ப நாங்க ஷாப்ல என்னென்ன மாதிரியான பைக்ஸ் இருக்கு, மாடல்ஸ் இருக்குது, அண்ட் வந்து அதோட மைலேஜ் அப்படின்னு சொல்லி நிறைய விடயங்களை நாங்கள் இப்ப பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். சரியான ஓகே நேர்களே, அந்த வகையில வந்து நிறைய பைக்ஸ் இங்க எங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓகே.
ஸோ இந்த மாடல் வந்து ஏற்கனவே வந்த மாடல். இடையில இந்த கொரோனா டைம்ல உங்களுக்கே தெரியும் வரத்து அப்படின்றது குறைஞ்சிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் திரும்ப இப்ப வந்து அதிகமான பைக்ஸ் எங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஸோ இதுக்குமே வந்து நிறைய நல்ல ரிவ்யூ தான் மக்கள் மத்தியில இருக்கு. நிறைய பேர் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணி ரொம்பவுமே கம்ஃபர்டபுளா ஓடிக்கொண்டு போகக்கூடிய ஒரு பைக்கா தான் இது காணப்பட்டு கொண்டிருக்குது. ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.
இது ஹெச்எஃப் டிலக்ஸ் ஹண்ட்ரட் சிசி, நூறு சிசி. அதே இன்ஜின் வாரண்டி வந்து ஃபைவ் இயர்ஸ் கொடுக்குறோம்.
ஓகே,
ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது.
எழுபத்தஞ்சு மைலேஜ் கொடுக்குறபடியா ரொம்ப அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ பெட்ரோல் செலவு அப்படின்றது குறைவா இருக்கும்.
மிச்சப்படுத்துறது
அதனால வந்து அவர்கள் வந்து கண்டிப்பா இதை சூஸ் பண்ணி கொள்வாங்க. சரி, அதை தாண்டி இதுக்கான பார்ட்ஸுகள் எங்க?
பார்ட்ஸ் எல்லாம் இருக்குது. எங்களோட ஹீரோ ஸ்பேர் பார்ட்ஸ் ஷோரூமில் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே, இப்போ இங்க ஜெஃப்னால
அதனால இல்லை இப்போ உப்பு மடை சந்தி புள்ளியாவளு பக்கத்துல இருக்குது.
ஆ
கம்பெனி ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது, அங்கே பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே சரி, இதுக்கான வாரண்டி அப்படின்றது இன்ஜினுக்கு five years warranty.
Five years engine warranty five years அல்லது எழுபதாயிரம் கிலோமீட்டர். ஃபர்ஸ்ட் சர்வீஸ் வந்து அஞ்சூறுலேருந்து எழுநூற்றம்பதுக்குள்ள கொடுக்கணும் ஃபர்ஸ்ட் சர்வீஸ்.
ஓகே, ஃபர்ஸ்ட் சர்வீஸ் வந்து அஞ்சூறுல இருந்து எழுநூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு நீங்க ஃபர்ஸ்ட் சர்வீஸ் போட்டுக்கொள்ளலாம். அதை தாண்டி ஆ
அப்படி இல்லாட்டி பைக் எடுத்து ரெண்டு மாசத்துக்குள்ள போடும், அறுபது நாளுக்குள்ள போடும். அதே மாதிரி செகண்ட் சர்வீஸும் அதே மாதிரி தான், மூவாயிரத்துலேருந்து மூவாயிரத்தி ஐநூறுக்குள்ள ஃபர்ஸ்ட் சர்வீஸ் போட்டு தொண்ணூறு நாளைக்குள்ள செகண்ட் சர்வீஸ் போடுவாங்க.
ஓகே ஆ அதுக்கப்புறம் வந்து அவங்க தான் ரெண்டு சர்வீஸ் தான் ஃப்ரீ ஆகுது.
இல்லை அதுக்கு ஃப்ரீ சர்வீஸ். அதை விட இந்த எழுபதாயிரத்துக்கு தான் வாரண்டி வருது. நீங்கள் இந்த இதே சர்வீஸ்ல வந்து ரெக்கார்டை கொடுக்கணும் ஒவ்வொரு சர்வீஸுக்கும்.
ஆஹா ஓகே, கரெக்டா சர்வீஸ் போடுறோம் அப்படின்னு சொல்லி நீங்க காட்சிப்படுத்தினீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா அதுக்கான வாரண்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
அந்த ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கிடைக்கும்.
அப்படி நீங்க போடல அப்படின்னு சொன்னா இப்ப இந்த நீங்க கம்பெனியோட கோவிக்க கூடாது என்ன, அதுதான் வாரண்டி இல்லை, கேன்சல் பண்ணிடுவாங்க.
வாரண்டி இல்லை, கேன்சல் ஆகிடும்.
ஸோ அதுக்கப்புறம் நீங்க மன வருத்தப்படக்கூடாது. உங்களோட பொருட்களை நீங்க தான் என்ன சொல்றது பக்குவமா கையாளணும். ஸோ கண்டிப்பா நீங்களும் பைக்ஸுக்கான வாரண்டி போடுங்க.
இந்த சர்வீஸ் இதுதான் முக்கியமானதோ.
அதுதான். மற்றது இதே இந்த புக் சைடு வச்சிடாதீங்க, அதுவுமே க கட்டாயம் தான்.
ஓ
சரி, அதை தாண்டி இன்னொரு விஷயம், இந்த இன்சூரன்ஸ் வந்து என்ன மாதிரி?
இது ரெடி கேஷுக்கு இருக்கிறத தேர்ட் பார்ட்டி படினா இப்போ ஃபுல் இன்சூரன்ஸ் அவங்க அவ எந்த விருப்பம்.
ஓகே, இப்ப ஃபுல் இன்சூரன்ஸ் பண்ணா தான் வாரண்டி அந்த மாதிரி ஒரு கண்டிஷனுமே இல்லை.
இல்லை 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 அப்படி இல்லை.
தேர்ட் பார்ட்டி போட்டாலும் அந்த சொன்ன கண்டிஷனுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா வாரண்டி இருக்கு.
ஓகே, லீஸுக்கு எடுக்க வைக்கல, லீஸுக்கு பைக் எடுக்கிறாங்களுக்கு தான் அந்த ஃபுல் இன்சூரன்ஸ் கட்டாயம் தேவை.
ஓகே, மற்றது ரெடி கேஷுக்கு ஓகே, அப்ப பிரச்சனை இல்லை.
ரெடி கேஷுக்கு தேவையில்லை, அது அவன் விருப்பம்.
அது சரி, அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனா சில பேர் சொல்லுவாங்க நீங்க கண்டிப்பா ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டா தான் உங்களுக்கு வந்து வாரண்டி அவைலபிளா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
இல்லை இல்லை
அது மக்களுக்கு அதுவுமே ஒரு கலக்கமா இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு அண்ணா முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. ஸோ பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி. சரி, இப்போ ஒரு பைக் எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன மாதிரி ஏதாவது ஃப்ரீ கிஃப்ட்ஸ் அந்த மாதிரி?
இப்போதைக்கு இல்லை. இப்போதைக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியும் கம்பெனி உங்களுக்கு தரது
ஆஹா ஓகே, அதான் கம்பெனி தரதை அவங்க அப்படியே கண்டிப்பா மக்கள் உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
டூ இயர்ஸ் வாரண்டி, ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட டூ ரெண்டு சர்வீஸ்.
ஆஹா, ரெண்டு சர்வீஸ் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. சரி, இதோட ப்ரைஸ் எவ்வளவு?
இது வந்து அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் பைக்கின் ப்ரைஸ்.
ஓகே,
ரெடி கேஷுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து பத்தாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா.
ஆ
அதை லீஸுக்கு எடுக்கிறோன்னு சொன்னால் பதினாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா.
ஓகே, சரி. அப்போ உங்களுக்கு ரெடி கேஷ்ல எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டோம்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்புறம் மற்ற லீஸ்கார கம்பெனி எல்லாம் என்ன அடிக்க வர போறாங்க அப்படின்னு இல்லை. ஸோ லாபத்தை நான் உங்களுக்கு சொல்றேன் மக்களுக்கு. சரி, அடுத்த பைக் பார்க்கலாம். ஓகே நேயர்களே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா லேடிஸுக்காகவே வந்து இப்ப புத்த புதிதாக இறங்கி இருக்கக்கூடிய ஒரு மாடல். ஸோ இதோட டீடைல்ஸ் சொல்லுங்கன்னா, அதோட பெயர் என்ன மாதிரி?
ஹீரோ சூம் நூற்றி பத்து சிசியில் வந்துருக்கு.
ஓகே. ஆஹா,
மற்றது one light model, L E D head light,
சரி சரி. okay,
digital meter, ஃபுல்லாக டிஜிட்டல் மீட்டர் தான்.
சும்மாவே நம்ம யாழ்ப்பாணத்து பொண்ணுங்க அங்க கூவிட்டு போவாங்க, இனி சொல்ல தேவையில்லை. நூற்று பத்து சிசி அப்படின்னு வர சொல்லியிருக்கீங்க.
மற்றது டிஸ்பிளேக்கோட எலோயில் கொடுத்துருக்காங்க. மற்ற ஆயில் சோகப் சோவர்.
ஆஹா, இதோட பிரைஸ் என்ன மாதிரி?
இது வந்து ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா
ஓகே, அதிகமானாக்கள் விரும்பி எடுக்கிறாங்களா?
இருக்கிறாங்க.
நிறைய ரெஜிஸ்ட்ரேஷன் வந்திருக்குமா உங்களுக்கு?
போயிருக்கு பைக்.
சரி, ஓகே, அப்ப என்ன பிரச்சனை இல்லை. சொல்றேன், மாடலுமே பார்க்க நல்லா இருக்கு.
மற்ற
இந்த பிளாக் வந்து நான் முதல் இங்க விசிட் பண்ணும்போது ரெட்ல இருந்துச்சு என்ன.
ரெட்டும் முழுவும் இருந்துச்சு.
எஸ், அதெல்லாமே காலியாகி இப்ப தனியா பிளாக் மட்டும் வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன ஓட்டம் ஓடுது அப்படின்னு சொல்லி. ஸோ கண்டிப்பா உங்களுக்குமே இது பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இது வந்து ஹீரோவில் லேட்டஸ்ட்டாக வந்த ஒரு ஸ்கூட்டர் டைப் பைக். இதோட நேம் வந்து ஹீரோ சூம்னு சொல்கிறது. இதோட ஃபீச்சர்ஸ் பற்றி நாங்கள் பார்க்க ஃப்ரண்ட் அண்ட் ரியர் வந்து அலாய் வீல் வருது. ஓகே, அடுத்ததாக டிஸ்க் பிரேக் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. எல்இடி லைட் கொடுத்துருக்குறாங்க. எல்இடி லைட் வந்து ஃப்ரண்ட்டுக்கும் ரியருக்கும் எல்இடி கொடுத்துருக்குறாங்க. டிஜிட்டல் மீட்டர் கன்சோல் கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக டிஜிட்டல், எந்த ஒரு அனலாக்குமே இல்லை, ஃபுல்லாக டிஜிட்டல் மீட்டர். மற்றது யூஎஸ்பி ஆட் பண்ணியிருக்காங்க. யூஎஸ்பி வந்து நீங்கள் ஏதாவது தேவை ஏற்படுக நீங்கள் அதில் யூஎஸ்பி ஆட் பண்ணி ஃபோன் சார்ஜ் போட்டுக்கொள்ளலாம். அடுத்த ஐ த்ரீ எஸ் என்ற ஒரு டெக்னாலஜி இன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஐ த்ரீ எஸ் டெக்னாலஜி வந்து என்ன சொன்னால், அது இப்போ நீங்கள் கலர் லைட் அதில் வந்து வெயிட் பண்ணும்போது பைக் வந்து ஒரு த்ரீ செகண்டில் ஓட்டோவாக ஆஃப் ஆகிடும். ஓகே, அது எனர்ஜி சேவர் தான் அது மெயின் பர்பஸ். அடுத்தது வேறு இதில் ஃபீச்சர்ஸ் லெவல் பார்க்க கேபினில் வந்து ஒரு எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க. நைட்டில் நீங்கள் கேபினில் ஏதாவது திங்ஸ் அதுகள் வச்சா அது கிளியராக விளங்கக்கூடிய மாதிரி எல்இடி லைட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸ்பெஷலி வந்து இந்த பைக்கில் வந்து ஃபைவ் இயர்ஸ் இன்ஜின் வாரண்டி கொடுக்குறாங்க. இந்த பைக் வந்து நாலு colours available, white colour, red colour, blue colour, black colour. இப்போ எங்கள்கிட்ட பிளாக் கலர் கொஞ்சம் குவான்டிட்டி கூட இருக்குது. என்ன சொன்னால் மோ கஸ்டமர்ஸ் வந்து பிளாக் கலரை தான் விரும்பி கேட்டாங்க. ஸோ அதில் எங்கள்கிட்ட குவான்டிட்டி வந்து பிளாக் இந்த குவான்டிட்டி நிறையவே இருந்து கொள்ளுது. மற்றது ஸ்பெஷலாக இன்ஜின் வாரண்டி ஃபைவ் இயர்ஸ், அதை விட headlight, digital meter, brake light அதெல்லாம் எல்இடி என்றதால அதுக்கும் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுத்து கொள்கிறாங்க கம்பெனியால். இதுண்ட சர்வீஸ் ஆத்தரைஸ் சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்குது. ஜெஃப்னால எங்களை கோண்டாவில் உப்புமடம் பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் சர்வீஸ் அதெல்லாம் மெயின்டைன் பண்ணி கொண்டீங்கன்னா சரி, ஃபைவ் இயர்ஸுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் சர்வீஸ் ரெக்கார்ட் கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் கம்பெனி உங்களுக்கு ஒரு தகுந்த சர்வீஸை வழங்கிக் கொள்ளும்னு சொல்லிக்கொள்ளலாம். Okay, thank you.
ஓகே, அடுத்து வந்து பார்க்கும் பொழுது இது சொல்லியிருந்தாங்க இந்த பைக்ல வந்து நிறைய சேல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி. அதை தாண்டி வந்து இது ரெட் கலர். ஸோ நாங்க சொல்லியிருந்தோம், அண்ணன் சொல்லியிருந்தாரு ரெட் ப்ளூ பிளாக் வந்துச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த கலர்ஸை தாண்டி பிளாக்கு அப்படின்றது ரொம்ப டிமாண்டா இருந்துச்சு.
ஓ
அதை தாண்டி ரெட்டுமே வந்து நல்லா இருக்கு, பார்க்கும் பொழுது ஒரு குட் லுக்கை தான் கொடுக்குது. ஸோ இப்போ ரீசெண்டா ட்ரெண்டிங்குக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. நிறைய பேர் வந்து நிறைய விதமான பைக்ஸ் வச்சிருந்தாலும் உங்களுக்கு நீங்க யுனிக்கா உங்களை காட்டிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த மாதிரியான பைக்ஸ் நீங்க கண்டிப்பா சூஸ் பண்ணிக்கொள்வீங்க. ஸோ இது லேடிஸ் மாத்திரமன்றி எல்லாருமே வந்து ஜென்ஸும் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி தான் இருக்கும்.
எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ குறிப்பா வந்து இந்த திங்ஸ் வச்சுட்டு போறவங்க, இந்த கடைகளுக்கு போயிட்டு சாமான் பர்ச்சேஸ் பண்ணி கொள்றவங்க வந்து இந்த வச்சுட்டு போகக்கூடிய மாதிரியான ஒரு ஸ்பேஸ் தான் நீங்க காணப்பட்டு இருக்குது. ஸோ இதை வெயிட்டை பார்க்கும் பொழுதுமே வெயிட் வந்து லெஸ்ஸாக தான் இருக்குது. கண்டிப்பா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவுமே இருக்கும். ஸோ நீங்க பயப்பட தேவையில்லை. சில சில பேருக்கு வந்து இந்த லேடிஸ்க்குமே பயம் இருக்கும், பைக் என்ன விட வெயிட்டா இருக்குமோ, ஸோ என்ன என்ன இதை நான் மேனேஜ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த பைக் அப்படின்றது ஒரு சொல்யூஷனா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நினைக்கிறேன். இல்லையா அண்ணா?
ஓகே,
சரி, இதை பற்றி சொல்லுங்க.
ரெட் கலர் அதே ஒரே ஒரு பைக் தான் இருக்கு, ஸ்டாக் இல்லை.
ஆஹ் அதான் ஸ்டாக் போயிடுதுங்க, வந்த உடனே ஸ்டாக் கிளியர் ஆயிடுச்சு.
பிரைக் கூட கேட்டபடியா பிரேக்கா கார் பிரேக்கெல்லாம் கூட கேட்கிறபடியா கூட எடுத்துனாங்க. அதையும் போலதான் இருக்கு, வந்தது போயிட்டுது.
ஓகே, அதுவுமே ரெஜிஸ்டர்ல தான் இருக்கு. ஸோ அடுத்தடுத்து வந்து நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டே போறாங்க. ஸோ கண்டிப்பா நீங்களுமே இந்த சான்ஸ் விட்டுறாதீங்க. கண்டிப்பா நீங்கள் எத்தனை நாளைக்குள்ள ஒருத்தர் வந்து இப்போ உங்களுக்கு இந்த பைக் வேணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணிட்டு போனா எடுத்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இப்போதைக்கு கொஞ்சம் ஒரு ஒன் வீக்குக்குள்ள எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு எல்லா பைக்குமே.
ஓகே,
இந்த எக்ஸிம் சங்கம் வார மாடல் கொஞ்சம் ஸ்லோ ஆயிட்டுது. இப்போ வார சாட்டர்டேவோட ஓகே ஆயிரும்.
ஆ ஓகே, சாட்டர்டேக்கு பிறகு நீங்க கேட்கறத ஒரு கிழமைக்குள்ள எடுத்து கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறீங்க. சரி, அதை தாண்டி வந்து அடுத்து என்னென்ன மாடல் வரப்போகுது?
எக்ஸ்ட்ரீம் ஒன் டூ ஃபைவ் வந்திருக்கு,
ஆ, இங்க இன்னும் கூட ஷாப்புக்கு.
சேல் பண்ணிருக்கோம்.
ஓகே
ஸ்டாக் வராதபடியா கொஞ்சம் டிலே ஆயிட்டுது, அதால வர இல்லை.
ஓகே, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பா வந்துச்சு வந்திருந்துச்சு அப்படின்னு சொல்லிச்சு அதை நம்ம காணொலியில காட்டி இருந்திருப்போம். ஆஹ் சரி, ஆஹ் என்ன அது?
Extreme one two five வந்து ஹங் one sixty.
Okay, one sixty. Okay, சரி, அது ரெண்டுமே நல்ல வேற லெவல் பைக்குங்க. ஸோ நானும் அதுலயே ஒன்று தான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பா வந்து நிறைய பாய்ஸோட ட்ரீமா இருக்கும் இந்த பைக் எடுக்கணும், எங்களுக்கு வந்து ஒரு லுக்கா நாங்க பைக்ல போகும்போது கெத்தா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அண்ணன் சொல்லக்கூடிய மாடல்ஸ் எல்லாமே நல்ல ஒரு மாடல்ஸா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நானுமே நினைக்கிறேன்.
நல்ல மாடல்.
ஆஹ் நீங்களுமே கண்டிப்பா வந்து இதே மாதிரி இப்ப பிரைஸ் வந்து ஓகேயா போயிட்டு இருக்குது.
ஓகே,
இதெல்லாமே வந்து முதல் பதினாலு பதினாறு லட்சம் அப்படின்னு சொல்லி போய் கொண்டிருந்தெல்லாம் இப்ப வந்து எட்டு சரிக்கு சமம் குறைஞ்சிடுச்சு, எட்டு ஒன்பது அந்த மாதிரி.
ஒன் டூ ஃபைவ் எல்லாம் ஏழு எழுபத்தேழு தொள்ளாயிரத்துக்கு தான் வருது.
ஓகே
ஹங் வந்து ஒன் சிக்ஸ்டி ஒன்பது லட்சத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஓகே எஸ் அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா கம்ஃபர்டபுளா இருக்கும்.
இல்லை ஓகே,
இப்ப நிறைய பேர் அந்த மாதிரி பைக்ஸை வந்து எடுக்கிறாங்களா அதிகம்?
நிறைய புக்கிங் இருக்குது. பைக் வரும்போது பைக் வாரது கொஞ்சம் காணாம இருக்கு.
ஓகே, வர முதலே புக்கிங் பண்ணிட்டாங்க. சோ வந்ததுக்கு அப்புறம் எப்படி அடிச்சுக்க போறாங்கன்னே தெரியல. கண்டிப்பா நீங்களுமே வந்து இதே மாதிரி எங்கடா நல்ல பைக் இருக்கு அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் இந்த ஷோரூம் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெஸ்டான சொல்யூஷனா இருக்கும். கண்டிப்பா உங்களுடைய முன்பதிவுகளை இன்றைய நாடுகள் நாடுனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா வந்து நிறைய பெனிஃபிட்ஸோட இந்த பைக்ஸை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். So two free service and வாரண்டியோட தான் பைக்ஸையுமே அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது ஒன்றல்ல ரெண்டல்ல ஐந்து வருடங்கள் வாரண்டி அப்படின்னும் பொழுது
இது வரைக்கும் அஞ்சு வாரம் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் இந்த மாடலுக்கு, லேடிஸ் மாடலுக்கு. ஜென்ஸ் பைக்கு தான் எழுபதாயிரம்.
எழுபதாயிரம். ஓகே, இது லேடிஸுக்கு வந்து லேடிஸ் பைக்குக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஐம்பதாயிரம் கிலோமீட்டருக்கு தான் அஞ்சு வருஷ வாரண்டி. ஜென்ஸோட பைக் வந்து பாத்தீங்கன்னா எழுபதாயிரம் கிலோமீட்டருக்கு ஐந்து வருட வாரண்டி கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து நீங்க அப்போ அந்த அளவுக்கு எழுபதாயிரம் தாண்டியும் ஐம்பதாயிரம் தாண்டியும் ஓட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஸிங். ஸோ கண்டிப்பா உங்களுடைய பைக்கை வந்து நீங்கள் கேர் பண்ணிக்கொள்ற விதத்துலயுமே இருக்கு. ஆஹ் நேரத்துக்கு நேரம் சர்வீஸ் போட்டு.
சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் தான் முக்கியமா இருக்கு.
எஸ்
அதான் சரியா மெயின்டைன் பண்ணினா அந்த வாரண்டி பைக் வந்து நல்ல நிலையில இருக்கும்.
ஆஹ் ஓகே, அதுதான். அதாவது நீங்கள் அதோட அந்த புக்லயே இருக்கும் எப்பப்ப சர்வீஸ் போடணும் அப்படின்னு சொல்லி அவங்களே அந்த ரூல்ஸ் புக் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க.
சர்வீஸ் இருக்கும்.
அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் அதை பார்த்து பார்த்து உங்களோட சர்வீஸை போட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா உங்களோட பைக்குமே நல்ல ஒரு கண்டிஷன்ல தான் இருக்கும். அதை தாண்டி வந்து நீங்கள் இந்த ஐந்து வருடத்துக்கு அப்புறம் இன்ஜின் மாற்ற வேண்டிய திரும்ப சேஞ்ச் பண்ண வேண்டிய தேவையும் உங்களுக்கு வராது. ஓகே, இன்றைய தினமும் எங்களுடைய அங்காடி தெரு நிகழ்ச்சியினூடாக பைக் ரிவ்யூ அப்படின்றது சூப்பராக நான் செய்திருப்பேன் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேங்க. ஸோ கண்டிப்பா நிறைய பேருக்கு வந்து இந்த பைக் அப்படின்றது ஒரு பைத்தியமாகவே இருந்துட்டு இருப்பீங்க. ஸோ பைக் அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு ஒரு இமோஷனல் டச் அப்படின்ட்டு தான் சொல்லிக்கொள்ளலாம். ஸோ பர்சனலி இந்த பைக்கோட நிறைய பேர் கனெக்டாக இருப்பீங்க. நானுமே ஒரு பைக் அடிக்டர் தான். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களுமே இந்த பைக்ஸ் எங்கடா மலிவாக இருக்குது, நல்ல ட்ரெண்டிங்காக மாடலாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி தெரிகிறவங்களுக்கு இந்த ஷோரூம் ஒரு பெஸ்ட்டான ஒரு ரிவ்யூவை நான் இந்த நிகழ்ச்சியில கொடுத்துருப்பேன் அப்படின்ற நம்பிக்கையோட நிகழ்ச்சியை முடிவுக்கு கொண்டு வரலாம். இவ்வளவு நேரம் இந்த நிகழ்ச்சியில என்னுடன் இந்த பைக் ரிவ்யூக்கு கூட இருந்து நிறைய விஷயங்களை இந்த நிகழ்ச்சியினூடாக பகிர்ந்து கொள்ள அண்ணன் உங்களுக்குமே ரொம்ப நன்றி.
நன்றி
ஸோ இறுதியாக எங்களுடைய டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஏதாவது நீங்க பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா?
டான் டிவிக்கு நன்றி. நாங்கள் நிறைய கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நான் உங்களோட சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் எல்லாமே நாங்கள் நீட்டாக உங்களுக்கு முறையாக செய்து தரக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து பாருங்க, எடுக்க போகிற நீங்கள் எடுத்த நீங்களும் கூட இருக்கிறீங்க நிறைய பேர்.
நீங்களும் அதை பார்த்து பிரயோசனப்படுத்திக்கணும். கண்டிப்பாக.
கண்டிப்பா அவங்களுமே வந்து யாழ் மக்களுக்கும் நன்றி சொல்றாங்க. ஸோ தொடர்ந்தும் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியினூடாக அறிய தந்து கொண்டு நாங்களும் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்வதற்கான தருணம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்க எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் அன்பாஸ். நன்றி நேயர்களே.